ஹாய் நண்பர்களே, ஆத்மீய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்போ இன்றைய வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பாருங்க, இந்த ஒரு ஆள் மட்டும்தான் நாம் செய்கிறதுக்கும் நம்ம நம்மளோட செயல்களுக்கெல்லாம் ஒரே ஒரு சாட்சி. இவருக்கு மட்டும்தான் தெரியும் ஒவ்வொருத்தரும் என்ன தான் பண்ணுறது என்ன தான் செய்கிறதுன்னு இவருக்கு மட்டும்தான் தெரியும். ஓகேயா? அதனால தான் சொல்கிறது இயற்கை தான் கடவுள் அப்படின்னு. நான் யாரையாவது இது ரொம்ப தத்துவம் பேசாதீங்க அப்படின்னு நினச்சா, அப்படின்னு சொன்னால் I don't care. எனக்கு சொல்ல வேண்டியது நான் சொல்லித்தானே ஆகணும். அதுதான் என்னோடய வேலையாக எனக்கு கொடுத்துருக்குது. அப்போது அனைவரும் இயற்கையை நேசிங்க. இயற்கை தான் கடவுள். உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் தான் இந்த ஒரு ஆள் தான் செய்து தரணும். இவங்களுக்கு தெரியும், நீங்கள் யாருக்குமே தெரியாத நீங்கள் செய்கிறது கூட அவங்களுக்கு தெரியும். அப்போ நான் இதன் வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து என்னோடய பாப்பாவோட ஸ்டடி டேபிள். அப்போ அவளுக்கு வந்து பெருமாளை தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ காலையில் கூட என்கிட்ட ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பெருமாள்கிட்ட துளசி வச்ச பிறகு அவளை என்கிட்ட சொன்னேன், எனக்கு பெருமான் தான் எனக்கு பெருசு, உன் sivan ரெண்டாவதா அப்படின்னு. நான் சொன்னேன், sivan உம் பெருமானும் பெருமாளும் ஒரே ஒரே சக்தி தான், ரெண்டு பேரும் ரெண்டு இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு, சரி அப்படின்னு சொல்லிவிட்டு, உனக்கு புரியாத அப்படின்னு எங்க என்ன சொல்லிவிட்டு ஸ்கூலுக்கு போயிடுச்சு. நீங்கள் பாருங்கள், கரெக்டாக ஒரு பகல் போயிட்டு ஒரு மணி நேரம் ஆக கூட ஆகலை, ஏதோ சவுண்டு வெளியில் வெளியில் ஏதோ ஒரு சவுண்டு கேட்டேன். நான் போய் பார்த்தேன், எனக்கே அதிசயமாகி போயிடுச்சு. பெருமாளும் sivanஉம் ஒரே சக்தி தான், இல்லை இல்லை அதுக்கு மாறாக வேறு ஒன்றும் இல்லை. ரெண்டும் ஒரு ஒரு ரெண்டு பேரும் ஒரே சக்தி தான். ஓகேங்களா? ஒவ்வொருத்தரோட நம்பிக்கையை பொறுத்து ஒவ்வொருத்தர் கும்பிடுற, அவ்வளோதான். அதனால் எங்கள் பாப்பாவுக்கு வந்து ரொம்ப பெருமாளுக்கு மேலே ரொம்ப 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 பாசம் அப்படி சொல்லலாம். அப்போது எங்கள் வீட்டில் ரெண்டு பேரும் சமம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காக ஒரு நிகழ்வு நடந்தது. அதுக்கு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். அப்போது நீங்கள் பார்க்கணும், இதை கண்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது பார்த்தீங்களா நீங்கள்? இவர் வந்து காலையில் ஏதோ ஒரு சவுண்டு வெளியில் கேட்டேன்னு சொன்னேன்ல நான். போய் பார்க்கும்போது ஆள் நான் புறாய்க்கும் காக்கைக்கும் எல்லாம் சாப்பாடு வைக்கும் காலையில். அப்போ அந்த ச தட்டிலிருந்து கொஞ்சம் சாப்பாடு எடுத்து எங்கே வந்திருக்கு உட்காந்துருக்கேன், நாங்கள் முன்னாடி தான் வைக்கும். ஆனால் ஆள் வந்து அதிலிருந்து கொஞ்சம் சாப்பாடு எடுத்து இங்கே இந்த ஜன்னல் பக்கத்தில் வந்து என்னை காமிக்கிறதுக்காக வந்து உட்காந்த மாதிரி வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தது. திடீர்னு என் வெளில ஹாலுக்கு வந்தபோது பார்த்தேன். பார்க்கும்போது அப்புறம் பார்க்கும்போது பக்கத்தில் இன்னும் அந்த முன்னாடி இன்னொரு ஆள் இருந்தது. அப்போ அவங்களுக்கு சேர்த்து என்ன பிஸ்கட் எடுத்து கொண்டு கொடுத்தேன். பிஸ்கட்டு நல்லா வாங்கி சாப்பிட்டாச்சு. அப்போ என்ன என்ன அர்த்தம் நீங்களே சொல்லுங்கள் இதுக்கு. ஓகே, உங்கள் வீட்டில் இதே மாதிரி வருமா? வந்து பிஸ்கட் எடுத்து அழகாக உட்காந்து சாப்பிட்டேன். அப்புறம் அடுத்த ஆளும் வந்து எத்தி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டேன். இன்றைக்கி சனிக்கிழமை, அதனால் இன்றைக்கி வந்து எங்கள் பாப்பாவோட ரொம்ப ஃபேவரேட்டு கோடோட ஆள் வந்துருச்சுங்க. ஹனுமன் சுவாமி வந்தாச்சு. அப்போ பிஸ்கட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு. இப்போ அவள் பார்த்தா இது ரொம்ப சந்தோஷப்படும் அவள். பார்த்தீங்களா, ஆள் வந்து இப்படியே மோந்து பார்க்குறேன். இப்போ இது பார்த்துட்டு நான் மறுபடியும் பிஸ்கட்டு கொண்டு வச்சு வச்சாச்சு. வச்சு கொடுக்கும்போது அது நல்லா ஹாப்பியாக வந்து வாங்கிட்டு அழகாக சாப்பிட்டு பாருங்கள், வந்து வந்து வாங்கிடுச்சு. அப்போது இப்படி தான் நண்பர்களே இயற்கை நம்மக்கிட்டே பேசும். இயற்கையை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறதோ அந்த அளவுக்கு இயற்கை நம்மக்கிட்ட ஒவ்வொரு சிம்டம்ஸை நம்மளை நம்ம தேவைப்படுன ஒவ்வொரு காரியத்துக்கும் தேவையான ரீசன்ஸ் வந்து அவங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு கேள்வி இருக்குதா, அதுக்கு ஆன்சர் கண்டிப்பாக இயற்கை நமக்கு காமிச்சு கொடுக்கும். அதை நம்ம தான் வந்து அசால்ட்டாக அது கவனிக்காமல் நம்ம பணம் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்குது. அதெல்லாம் நம்ம தானாகவே நம்மக்கிட்டே வந்து வரும். இந்த பணம் பொருள் ஒன்றும் தேடி நம்ம போக வேண்டியில்லை. இயற்கையை நம்மளை எந்த அளவுக்கு நேசிக்கிறதோ அந்த அளவுக்கு அதெல்லாமே நம்மளை தேடி வரும். அது வந்து அந்த உண்மை வந்து யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு பிரச்சனை அப்படின்னு எல்லாம் சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. அதனால தான் இந்த பரிகாரத்தை நம்பாதே நீங்கள் இயற்கையை நேசிங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மனுஷருக்கு மட்டும் இல்லை, அனைத்து ஜீவஜாலங்களுக்கும் உங்கள் கண்ணுக்கு தெரியுന്ന ஜீவஜாலங்களுக்கெல்லாம் நீங்கள் அன் அன்னதானம் போடுங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, அவங்கள ஆட்டி பாய்க்காதீங்க. நிறைய பேர் சொல்லும் குரங்கெல்லாம் வந்தால் அடுப்பிக்காத, நம்ம வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போ. அதை நீங்கள் அந்த மாதிரி நினைக்கிறதுனால தான் உங்களுக்கு தொந்தரவாக அது மாறுது. நீங்கள் வந்து கொஞ்சம் இதாக பாசமாக அதுக்கிட்ட பழகி பாருங்கள். ஏதாச்சும் சாப்பாடு கொடுத்துட்டு நீங்கள் கம்முன்னு இருந்து பாருங்கள். அவங்க பாட்டுக்கு அவங்க அதை சாப்பிட்டுட்டு ஒரு பிரச்சனையும் செய்யாமல் போயிடும். அப்போ நம்ம வந்து நெகட்டிவாக வைப்ரேட் பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு அது அதோட அதோட பலம் வரும். இதுதான் இதுதான் நடக்குது. அது வந்து ஆனால் மக்களுக்கு இன்னுமே தெரியாது. எந்த அளவுக்கு சொன்னாலும் யாருக்குமே அது புரிய மாட்டேங்க. ஓகே, நம்ம பணம் பொருள் ஒன்றும் தேடி போக வேண்டாம், அது நம்மளே தேடி வரும். பின்ன இடையில் வருന്ന கஷ்டம் அதெல்லாம் வந்து நம்ம வந்து தாண்டி போகிறதுக்கு அது ஒரு கர்ம வினை. அதுதான் அது அதை அக்செப்ட் பண்ணி போயிட்டுன்னா ஒரு பிரச்சனையும் வராது நம்மளுக்கு.
அவ்வளோதான் உண்மை. அதை தான் வாழ்க்கையோட உண்மை நண்பர்களே. எவ்வளோ motivation கேட்டாலும் எவ்வளோ கோவிலுக்கு போனாலும் ஒன்றும் நமக்கு பிரயோஜனம் இல்லை. இந்த ஒரு சின்ன சின்ன இது மட்டும்தான் நம்மளை வாழ்க்கையில் வந்து உயரங்களில் எத்திக்கும். எனக்கு வந்து ஆனால் என்னோட எத்தனை கடை பிரச்சனை எனக்கு இருந்தது, எத்தனை ரொம்ப சொல்லவும் முடியாது, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சிட்டு இருக்குது. அது முடிக்கிறதுக்கு இன்னும் எனக்கு வந்து வாய்ப்புகள் எனக்கு சாமி தரும். அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணியிருக்கணும், அவ்வளோதான். எந்த பிரச்சனை வரட்டும், நான் சமாளிக்க தயாராக இருக்குது. அந்த ஒரு தைரியம் இருந்தால் போதும். அந்த தைரியம் வேணும்னா அந்த தைரியம் யார் கொடுக்குறதுன்னா இயற்கை தான் நமக்கு கொடுக்குறது. இயற்கையை நேசிங்க, கண்டிப்பாக உங்களே நேசிக்க இயற்கை ரெடியாக இருக்குது. உங்களுக்கு தேவை தேவையானது எல்லாமே இயற்கை கொடுக்க தயாராக இருக்குது. அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க நீங்கள். இப்போ இந்த வீடியோவில் இருக்குல்ல, இந்த வீடியோவில் ஒரு காட்சி இருக்குது. அதாவது ஒரு பட்டர்ஃப்ளை பறந்து வந்தது. எனக்கு அது வந்து சூம் பண்ணும்போது உங்களுக்கு தெ தெரியல. ഞാനത് கொஞ்சம் இதாக தனி எடுத்து ஸ்பீடு கம்மி, ஆனாலும் உங்களுக்கு அது தெரியுமேன்னு தெரியல. ஆனால் ஒரு ஆரஞ்சு கலர் பட்டர்ஃப்ளை, ஏன்னா இதில் பார்க்கும்போது அது ஒரு பிளா கருப்பு கலர் மாதிரி அந்த ஹனுமான் சாமிக்கு பக்கத்தில் இந்த பக்கத்தில் வந்து உட்காந்தது மாதிரி தான் அது பறந்துட்டு அப்படியே மேலே உயர்ந்த மாதிரி தான் அது காட்சி கொடுத்தது. அது என்னென்னா சித்தர்கள். சித்தர்கள் எப்போவுமே வந்து சிவனை சார்ந்து வருந்தவங்க. அப்போ sivan வந்து சிவனும் விஷ்ணுவும் எங்களுக்கு யானும் பாப்பாவும் காலையில் அதுதான் வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருந்தது. அப்போ அது ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்கு தான் இந்த வே இந்த இந்த ஒரு காட்சி எனக்கு இயற்கை கொடுத்துருக்குது. எனக்கு அது வந்து உங்களுக்கு நான் பகிர்ந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? கடவுளெல்லாம் சமம், கடவுளெல்லாம் இயற்கை, அதுதான் உண்மை. அது அந்த உண்மையை உங்களுக்கும் வந்து சேர்க்கிறதுக்கு தான் இந்த ஒரு காட்சி எனக்கு கொடுத்துருக்குது. அப்போது அந்த இந்த காட்சி உங்களுக்கு நான் கொடுத்துருக்குது. ஓகே நண்பர்களே, அப்போது இதெல்லாம் இதெல்லாம் சகஜம் தானே. இதெல்லாம் குரங்கு ஒரு குரங்கு வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்றது எல்லாம் சகஜம் தானே, அப்படி கிடையாதுங்க. நீங்கள் அந்த மாதிரி நினைக்கும்போது தான் உங்களுக்கு உண்மை என்னன்னு புரியாமல் போய் போயிடுறதுக்கு காரணம் அதுதான். நம்ம முன்னாடி வருந்த ஒவ்வொரு சின்ன சின்ன இதுக்கும் வந்து ஒவ்வொரு ரீசன்ஸ் இருக்குது. ஓகே, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகே நண்பர்களே, அப்போது இந்த வீடியோ இதுக்காக தான் போட்டேன். நீங்கள் பாருங்கள். ஓகே நண்பர்களே, வாழ்க வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் கை இமேஜ் வருന്ന இடத்துல பாருங்கள். அதில் கொஞ்சம் அது கை இல்லது, அதே டைமில் வந்து ஹனுமாரும் வந்து கை தூக்கும்போது அது உங்களுக்கு வந்து கொஞ்சம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது கை கிடையாது, அது பட்டர்ஃப்ளை ஆரஞ்சு கலர். ஆனால் வீடியோவில் என்னன்னு தெரியல, கருப்பாக தெரியுது. ஓகே நண்பர்களே, நாய் குலைக்குது, என்னென்னு பார்த்துட்டு வரலாம். ஓகே.
அப்போ நண்பர்களே, இந்த வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது, வாய்ஸ் இது எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது கீழே இந்த நாய் கொலைச்ச போய் பார்க்கும்போது ஒரு தம்பி இந்த என்னது ஃப்ளோர் வாஷ்ரூம் இந்த ஹார்பிக்கு அந்த மாதிரி எல்லாம் எடுத்து ஒரு காலேஜ் பையன் நினைக்கிறேன், பையன் வந்து அவரோட சேலுக்காக வந்திருக்கு. அப்போ அது பார்த்தீங்களா, நான் அது உடனே போய் அது ஒரணம் வாங்கிட்டு, எனக்கு இருக்குது ஆல்ரெடி இருக்குது, ஆனாலும் நான் ஒன்று வாங்கிட்டேன். அப்போ இதெல்லாம் ஒரு இயற்கையோட நீங்கள் வந்து இது வந்து பார்த்தீங்களா, இது கண்டனுக்கு பேஸாக எப்படி எனக்கு வந்து இயற்கை வந்து கொடுக்குதுன்னு பாருங்கள். அந்த பையனை கீழே வந்து இருக்கும்போது அது வந்து நடந்த வெயில் வந்து வியர்த்து கொட்டுது அது. அப்போ எல்லோரும் என்ன நினைப்பாங்க, ஓ இந்தவங்க இப்படி இருக்கிறவங்கள தான் வந்து திருடுவாங்க, அதனால் நம்ம போய் வாங்கக்கூடாது அப்படின்னு அப்படின்னு நினைக்கவே கூடாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பொருள் திருட்டு போகும், இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று லாஸ் ஆகும். இப்படி தான் நடக்குது. இதுதான் இயற்கையோட கணக்கு. ஓகே, நான் வந்து தைரியமாக போயினேன். போய் வந்து உள்ளே நின்று நான் கொடுத்துட்டேன். நம்ம விழிப்புணர்வாக இருக்கணும், நம்ம ஹெல்ப் மைண்ட்லேயும் இருக்கணும். அந்த மாதிரி நான் கேட்டு ஓப்பன் பண்ணாமல் உள்ளே நின்றுட்டு அது வாங்கிட்டு அது கேஷ் கொடுத்துட்டேன். இப்படி தான் இருக்கணும் நம்ம. ஓகேங்களா? விழிப்புணர்வோடே இருக்கணும், ஹெல்ப் மைண்டோடே இருக்கணும். இல்லை நமக்கு ஏதோ ஒரு கெடுதல் நடக்கும், அதனால் எனக்கு செய்ய முடியாது அப்படின்னு அந்த ஒரு எண்ணம் ஒரிக்கலும் நம்ம நினைக்கக்கூடாது. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.